ஓடுவீங்க? Right, thank you. So இந்த வாழ்க்கை ஓட்டம், இந்த ஓட்டம் ஆரம்பம், இந்த ஓட்டத்தை முடிச்சாதான் சக்சஸ். ஆனால் கஷ்டம் வருமா? இந்த ஓட்டத்தை ஈஸியாக முடிக்க முடியுமா? இப்போ ஓடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குல்ல? ரைட். இப்போது இந்த ஓட்டம் ஆரம்பிக்கும் போது நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும்? So first education, second family. முதல்ல படிப்பு. ஸோ இப்போ ரன் ஸ்டார்ட். இப்போ உங்களுக்கு படிப்பு வந்துடுச்சு. ரெண்டாவது ஃபேமிலி. என்ன ஸ்டாப் ஆயிட்டீங்க? ஃபேமிலி இப்போ அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. நல்லா அடியை பிடிச்சி பிடி பிடிச்சிங்க கீழே. Very good. So ஓட முடியுமா? சக்ஸஸ் பண்ண முடியுமா? இல்லையா? ஃபேமிலி குடும்பம்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வருமானம் வேணும், சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதுக்கு பாடுபடணும், சம்பாதிக்கிறதுக்கு ஓடணும், சம்பாதிக்கிறதுக்கு வேணும். காசு இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. வருமானம் வேணும். ஸோ இன்கம் ஓடணும், லைஃப் ஓடு, வேற வழி இல்லை. ஸோ எல்லாத்தின் மத்தியிலும் சொந்தம் வேணும். நல்லது கெட்டது, அண்ணன் அம்மா அப்பா, அண்ணன் தங்கச்சி, மாமா மாமி, எல்லாத்துக்கும் போறதுக்கு வர்றதுக்கு இந்த லைஃப்ல சொந்தமும் வேணும். ஸோ பாரம் கூடிக்கினே இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் என்ன? ஸோ வேலை, தொழில், பிஸ்னஸ். ஸோ நல்லபடியாகவும் போகும், நஷ்டமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உனக்கு நல்ல பேரும் வரும், உனக்கு கெட்ட பேரும் வரும். இதுவும் உன்னுடைய லைஃப்பில் பாரம் தான். ஸோ நெக்ஸ்ட் என்ன? நீ செய்கிற ஒர்க்கு உனக்கு நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஜாப் இல்லாமல் நீ எதையும் செய்ய முடியாது. இந்த ஜாப் உனக்கு ஒரு பாரம். ஸோ ப்ளீஸ் ரன். வாழ்க்கை தான், ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். எல்லாமே வருமா? கண்டிப்பாக வரும். கடைசி என்ன வரும்? சிக்கு, பலவீனமாக வந்துடும் வாழ்க்கையில். முடிவுன்னா சார் முடியல சார், என்னால் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியல சார், எனக்கு பிரச்சனை சார், எனக்கு சரீரம் போயிடுச்சு சார், இனி என்னால் வாழ முடியாது, I'm சிக்கு. ஸோ என்ன போயிட்டு இருக்குது? ஓட்டம் ஓடுறது ஆரம்பித்த வேகம் என்ன இருந்துச்சு? இப்போ வேகம் என்ன ஆயிடுச்சு தெரியுமா? Slow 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 slow. So oh run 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 run. ஓட முடியாது, கஷ்டம். எவ்வளோ தூரம் ஓட முடியும்? எவ்வளோ தூரம் ஓட முடியும்? ஸோ இன்னைக்கு இந்த ஓட்டம் இயேசு இல்லாததுனால, வசனம் இல்லாததுனால, அடிக்கடி மழையை குடிக்காததுனால இந்த ஓட்டம் ஸ்டாப் ஆயிடும். ஆனா இந்த வசனத்தை குடிக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல தேவன் என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். உன் சுமையை நீ சுமக்க போறது கிடையாது, அந்த சுமையை உன் தேவன் தாங்கிக்குவார். உன் குடும்பமா இருக்கட்டும், உன் வேலையா இருக்கட்டும், உன் படிப்பா இருக்கட்டும், உன் மனைவியா இருக்கட்டும், உன்னுடைய எதிர்காலமா இருக்கட்டும், எல்லாத்தையும் இயேசு.